ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். வர டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வர சனிக்கிழமை வந்து பார்த்துட்டிங்கன்னா Jananayagan படத்தோட ஆடியோ லான்ச் வந்துட்டு மலேசியாவில் இருக்கிற கோலாலம்பூர் புக்கிட் ஜலீல் நேஷனல் ஸ்டேடியத்தில் வந்துட்டு நடக்க போகுது. இதனோட கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த ஆடியோ லான்ச்சில் வந்துட்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் நடிக்கக்கூடிய கடைசி படம் வந்துட்டு இந்த Jananayagan. நார்மலாகவே விஜயோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்துட்டு ரசிகர்கள் கூட்டம் அதிக அளவில் வந்துட்டு காணப்படுறதை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் இந்த ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா க்ரௌடை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு க்ரௌடு வந்துடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதை வந்துட்டு மலேசியாவில் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அது போக இந்த Jananayagan ஓட இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் பார்த்துட்டிங்கன்னா, இதனோட சேட்டலைட் உரிமையை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜியும் விஜய் ரெண்டுமே வந்துட்டு இருக்கிற காம்படிட்டில் ஜி வந்துட்டு அறுபத்தி நாலு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு படத்தோட அதிகபட்ச சேட்டலைட் விலை வந்துட்டு இந்த அறுபத்தி நாலு கோடி தான் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஓடிடியோட ரைட்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி அறுபது கோடிக்கு அமேசான் வாங்கியிருக்காங்க. அதுவுமே வந்து இந்தியாவில் இருக்கிற ஓடிடி படத்தோட சேட்டலைட் உரிமையில் வந்துட்டு இது கொஞ்சம் முதன்மை வகிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே போல் இந்தியாவில் இருக்கிற டாப் ஹீரோவோட சேலரி லிஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு விஜய் வாங்குற சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. இதுவும் ஷாருக் கான் வாங்கின சேலரியோட அதிகம். எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸில் இருந்துட்டு தன்னுடைய ஃபிலிம் கரியரை விட்டுட்டு அரசியலுக்கு போகக்கூடிய விஜய் இந்த Jananayagan மூலமாக மக்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு கருத்தும் சொல்லக்கூடிய விஷயமும் வந்து இந்த படத்தில் நிறையா இருக்கலாம் அப்படிங்கிறதும் தோணுது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் மக்களோட கனவு, கோடி மக்களோட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இந்த Jananayagan அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுல வந்துட்டு எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது வந்துட்டு அவரோட கடைசி படம் அப்படிங்கும்போது ரசிகர்களுக்கும் அவ அதனோட எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு எப்படி பூர்த்தி செஞ்சிருக்குது இந்த படம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். அப்புறம் இந்த ஆடியோ லான்ச் வந்துட்டு புக்கிட் ஜலீல் ஸ்டேடியம், இந்த ஸ்டேடியம் வந்து பார்த்துட்டிங்கன்னா one of the top stadium in Malaysia அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதனோட கெப்பாசிட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இருக்கும். அதுபோக இந்த Jananayagan ஆடியோ லான்ச் வந்துட்டு எவ்வளோ நேரம் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லணும். இந்த பத்து மணி நேரத்தில் யார் யாருன்னா யோகி பி, அந்த நடுவன் பாடியிருப்பார்ல அவரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிங்கர்ஸில் வந்துட்டு ஆண்ட்ரியா, அனுராதா இவங்க எல்லாமே வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அனிருத் வந்துட்டு ராக் ஸ்டார் அனிருத் வந்து பெர்ஃபார்மன்ஸும் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. குறைஞ்சபட்சம் வந்துட்டு Thalapathy Vijay அவர்கள் ஒரு ஆஃப் அன் ஹவராவது பேசுவார் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அது போக இந்த Jananayagan ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி ரசிகர்கள் வந்துட்டு என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அதாவது ஒரு பொங்கல் தீபாவளி அப்படின்னாவே விஜய் படம் வந்துச்சுனாவே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம், ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்திருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த பொங்கல் ரேஸில் கண்டிப்பாக அந்த Jananayagan வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கூட வந்து சிவகார்த்திகேயனோட பராசக்தியும் வரதுனால சுதா கொங்கரா இயக்கியிருக்கிறாங்க. அதுக்கான எதிர்பார்ப்பும் இன்னுமே ஹைப்பாக இருக்குது. இந்த ஆடியோ லான்ச் வந்துட்டு என்ன மாதிரியே நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வந்துட்டு தளபதி மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு போடுறேன், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.